Hi friends, welcome to our channel T N P S C Shortcuts. நான் ஒன் மந்த்ஸாக வீடியோ போடலை, என்னாச்சுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சேனலை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க, பிளாக் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்னால் எந்த வீடியோஸும் போட முடியல. So sorry. நம்ம இன்னையிலேருந்து வீடியோஸ் கண்டினியூஸாக பார்க்க போகிறோம். அதாவது பொது தமிழுக்கு கொஞ்ச நாள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சைட் பை சைடில் ஜென்ரல் சயின்ஸில் உள்ள கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்துட்டு வரலாம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது தமிழில் பகுதி ஆ இலக்கியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல கம்பராமாயணத்திலிருந்து கேட்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் தான் பார்க்க போறோம். நம்ம ஒவ்வொரு டாபிக்ல இருந்து முக்கியமான கேள்விகள் பார்க்கலாம். அப்பதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ நீங்க நிறைய கொஸ்டின்ஸ் படிங்க. நிறைய கொஸ்டின்ஸ் படிக்க படிக்க நிறைய ஐடியா கிடைக்கும். நிறைய கொஸ்டின்ஸ் எப்படி படிக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு கொஸ்டினை பார்த்தோன்னே ஆன்சர் தெரிகிறது மாதிரி படிக்கணும். நாலு ஆப்ஷன் வேணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு கொஸ்டினை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே ஆன்சர் தெரியணும். அந்த மாதிரி படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா தொண்ணூத்தெட்டுக்கு மேல தமிழ்ல வந்து ஸ்கோர் பண்ணலாம். நம்மளுக்கு வந்து எண்பத்தஞ்சுக்கு மேல எடுக்க முடியாதது காரணம் அதனாலதான். ஸோ நிறைய கொஸ்டின் படிச்சீங்க அப்படின்னா நிறைய ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனாலதான் நம்ம வந்து டாபிக் பை டாபிக்கா ஒவ்வொரு இதுல இருந்து கொஸ்டின் பார்க்க போறோம். ஸோ நம்ம வீடியோஸ் எல்லாமே பாருங்க, எல்லா கொஸ்டின்ஸும் ரீட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டாபிக் வேணும் அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கம்பராமாயணத்தில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கம்பராமாயணத்துல மொத்தம் எவ்வளவு படலங்கள் உண்டு? நூத்தி பதிமூணு. ராமனுக்காக ராவணனிடம் தூது சென்றவன் யார் அப்படின்னு கேட்டிருக்கு. ராவணனிடம் தூது சென்றவர் யார்? அங்கதன். ராமாயண போர் எவ்வளவு காலம் நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்கு. பதினெட்டு மாதங்கள் வந்து நடைபெற்றிருக்கு. கம்பர் எழுதிய உழவின் பெருமை பாடும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருக்கை வழக்கம். திருக்கை வழக்கம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டாலும் கம்பர் தான். அது எதை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னா உழவுடைய பெருமைகளை பத்தி தான் அந்த நூல்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது கொஸ்டின், பேசுவது காமம், இடைப்பேணுவது காமம், கூசுவது மானுடரே நன்று நம் கொற்றம் இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வார்த்தை இடம்பெற்றுள்ள நூல் எது? கம்பராமாயணம். கம்பராமாயணத்துலதான் இதை பத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆறாவது கொஸ்டின், வஞ்சியன நஞ்சமன வஞ்சமகள் வந்தாள் என பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கு. கம்பர். சோ கம்பராமாயணம் பத்தி பாடுறதுனால எல்லா கொஸ்டின்ஸும் அது ரிலேட்டடா தான் இருக்கும். சோ பாத்துக்கோங்க. வஞ்சியன நஞ்சமன வஞ்சமகள் வந்தாள் என பாடியவர் யார் கேட்டா கம்பர். ஏழாவது கொஸ்டின், ராமன் முடிசூட்டி கொண்ட போது வெண்கொற்றை குடைப்பிடித்தவன் யார் அப்படின்னு கேட்டிருக்கு. ராமர் முடிசூட்டும் போது யார் குடைப்பிடிப்பா? பரதன் வந்து குடைப்பிடிப்பார். எட்டாவது கொஸ்டின், கம்பர் இறந்த இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாட்டரசன் கோட்டையில தான் கம்பர் வந்து இறந்தாரு.
ஒன்பதாவது கொஸ்டின், கம்பராமாயணத்தில் மூன்றாவது காண்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆரண்ய காண்டத்தை தான் கம்பராமாயணத்துடைய மூன்றாவது காண்டமா சொல்லியிருக்கு. பத்தாவது கொஸ்டின், எத்தனை நாட்களில் கம்பரால் கம்பராமாயணம் முழுவதும் எழுதி முடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கு. பதினைந்து நாட்கள். அடுத்த கொஸ்டின், கம்பர் தம்மை ஆதரித்த சடையப்ப வள்ளலை டேஸ் பாடல்களுக்கு ஒரு முறை பாடியுள்ளார் அப்படின்னு கேட்டிருக்கு. ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு முறை வந்து பாடியிருக்காரு. நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம், அதுக்கப்புறமாட்டு ஒரு வாரத்துக்கு ஒருக்க இந்த டைம் கொடுத்து எக்ஸாம் வைப்போம். ஸோ உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து அப்படி படிக்கலாம், சரிங்களா? பனிரெண்டாவது கொஸ்டின், ஆயக்கலையின் ஆயிரம் அம்பிக்கு நாய காண்போர் குகன் எனும் நாமத்தான் என்று கம்பராமாயண பாடலில் வரும் அம்பி என்ற சொல்லின் பொருள் யாது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆயக்கல ஆயக்கலையின் ஆயிரம் அம்பி அப்படின்னு சொல்றது, அதாவது அம்பி அப்படின்னு எதை சொல்லியிருக்காரு அப்படின்னா படகை தான் சொல்லியிருக்காரு. பதிமூணாவது, கம்பரை ஆதரித்த வள்ளல் யார் கேட்டிருக்கு. சடையப்ப வள்ளல். முக்கியமான கொஸ்டின், கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல். பதினாலு, கம்பரின் சமாதி உள்ள இடம் எது அப்படின்னு கேட்டிருக்கு. நாட்டரசன் கோட்டை. நாட்டரசன் கோட்டையில தான் அவர் இறந்தாரு. சோ அங்கதான் அவருடைய சமாதி இருக்கு. கம்பநாடுடைய வள்ளல் என்று அழைக்கப்பட கம்பநாடுடைய வள்ளல் அப்படின்னு சொன்னாலே கம்பர் தான். கம்பராமாயணத்துடைய ஆறாவது காண்டம் என்னதுன்னு கேட்டிருக்கு. யுத்த காண்டம். மூணாவது காண்டம் என்ன காண்டம்? ஆரண்ய காண்டம். ஐந்தாவது காண்டம் சுந்தர காண்டம். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணாவது காண்டம் என்ன காண்டம்? யுத்த காண்டம். ஐந்தாவது காண்டம் சுந்தர காண்டம். ஆறாவது காண்டம் யுத்த காண்டம். கம்பராமாயணம் ஒரு டேஸ் நூலாகும் அப்படின்னு கேட்டிருக்கு. கம்பராமாயணத்தை என்ன சொல்லுவாங்க? பலி நூல். கம்பராமாயண காப்பியத்தின் உட்பிரிவுகளை குறிக்கும் சொல் படலம். பார்த்தோம்ல, எவ்வளவு படலங்கள் உண்டு? நூத்தி பதிமூன்று படலங்கள் வந்து கம்பராமாயணத்துல உண்டு. கம்பராமாயணத்தில் உள்ள இறுதி படலம் என்ன அப்படின்னு கேட்டா விடை கொடுத்த படலம் தான் இறுதி படலம். என்னென்ன படலம் அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. குலோத்துங்க சோழனுடைய அவையில புலவரா இருந்தவர் யாருன்னு கேட்டா கம்பர். கம்பர் தான் குலோத்துங்க சோழனுடைய அவையில புலவரா இருந்தாரு. ஆறு காண்டங்களை கொண்ட நூல் தான் எது? கம்பராமாயணம். கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களை கொண்டதுன்னு கேட்டா ஆறு காண்டங்களையும் நூத்தி பதிமூணு படலங்களையும் கொண்டது. ஆறு காண்டம் என்ன என்ன அப்படிங்கிறத படிச்சுக்கோங்க, சரிங்களா? மூணாவது ஆரண்ய காண்டம், ஆறாவது சுந்தர காண்டம், அஞ்சாவது யுத்த காண்டம். கம்பராமாயணத்துள்ள நான்காவது காண்டம் என்னது? கிட்கிந்தா காண்டம். சோ அந்த ஆறு காண்டம் படிச்சு வச்சுக்கோங்க. கம்பர் பிறந்த ஊர் எதுன்னு கேட்டா தேரழந்தூர். அவர் இறந்த இடம் எதுன்னு கேட்டா நாட்டரசன் கோட்டை. அவருடைய சமாதியும் அந்த நாட்டரசன் கோட்டையில தான் இருக்கு. அவர் பிறந்த ஊர் எதுன்னு கேட்டா தேரழுந்தூர். கவிப்பேரரசர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கம்பர். கம்பராமாயணத்தில் கம்பரிட்ட பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. கம்பராமாயணத்திற்கு கம்பர் என்ன பெயர் விடுவாரு? ராமவதாரம்.
கவிக்கோமன் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டா கம்பர். இது எதுல கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா, அதாவது நம்மளுக்கு கொஸ்டின்ல மேற்கோள்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு, அவருடைய பெயர் இது வந்து யாரு வந்து இந்த பெயரால் அழைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ திருவள்ளுவர் வந்து என்னென்ன பெயர்னால, பாரதியார் என்னென்ன பெயர்னால அழைச்சோம் அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. கவிக்கோமன் என்ற பெயரடை கொண்டவர் யாருன்னு கேட்டா கம்பர். கம்பராமாயணத்துடைய இரண்டாவது காண்டம் அயோத்திய காண்டம். கம்பராமாயண காப்பியத்தின் பெரும் பிரிவுகளை குறிக்கும் சொல் என்னது? காண்டம். காண்டம் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். என்னென்ன காண்டம்லாம் படிச்சுக்கோங்க. ரெண்டாவது காண்டம் அயோத்திய காண்டம். வீசும் தென்றல் காற்றுண்டு கையில் கம்பன் கவியுண்டு என கம்பனை புகழ்ந்தவர் யார் கேட்டா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஸோ இதனோட கண்டினியூஷனை நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க அன்னன்னைக்கு கொடுக்குற கொஸ்டினை படிங்க. நம்ம வாரத்துக்கு ஒருக்க வீக்லி எக்ஸாம் வைக்கலாம். ஸோ நீங்கள் நிறைய கொஸ்டின்ஸ் படிச்சீங்க அப்படின்னா நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணலாம். கண்டிப்பாக நைன்டி எயிட் ப்ளஸ் தமிழில் வாங்கலாம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா எக்ஸாம் வந்து பக்கத்தில் வரப்போகுது. நோட்டிஃபிகேஷன் அடுத்த மாதம் கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம நல்லா படிக்கணும். கரண்ட் அஃபேர்ஸும் டெய்லி படிச்சுட்டு வாங்க. நான் அதுக்குள்ள லிங்கு நான் மார்ச் மாதத்துக்குள்ள கரண்ட் அஃபேர்ஸ் அன் அகாடமியில் போட்டிருக்கேன். அதனோட லிங்கு கீழே கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங் this video.